எனக்கு என்னமோ உன் மேலதான் சந்தேகமா இருக்குது அப்படின்னு Trump பக்கம் எல்லாரும் திடீர்னு திரும்பி ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு நாள் அமைதியா இருந்தாங்க. அதாவது முதல் நாளே வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாங்க ஆன்டி Trump பீப்புள்லாம். பட் பொதுமக்களும் கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு நாள் ஆனதுக்கப்புறம் மூணாவது நாள் ஆனதுக்கப்புறம் இவர் இப்ப எங்க போனாலும் போயிட்டு ஹலோ ஹாய் அப்படின்னு நம்ம தலைவர் விஜயகாந்த் ஸ்டைல்ல வணக்கம்லாம் வச்சுக்கிட்டு இருக்காப்ல. அப்புறம் வந்துட்டு காதுல ஒரு பெரிய இதை போட்டுட்டு இந்த படத்துல நம்ம வந்து இந்த படத்துல வரோம்ல அம் அம் அப்படி வடிவேல் பாப்ல, அந்த மாதிரி வந்து காதுக்கு ஒரு பெரிய இதை மாட்டிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருக்காரு. திடீர்னு யாரோ ஏய் மகாராஜா விஜய் சேதுபதி எவ்வளவு விலையாயிட்டாரு அப்படின்றாங்க. சாரி, இது ரைட் இருக்காது, மகாராஜா விஜய் சேதுபதி இல்ல, அது என் Trump தலைவன் அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது நம்ம Trump அவர்கள் பண்ணக்கூடியது ஒரு பெரிய டிராமாவா, நடிக்கிறாரா, உண்மையாவே வந்துட்டு அது யாரோ ஒருத்தங்க அரேஞ்ச் பண்ண ஆள் தானா, இல்ல இவரே செட் பண்ண ஆளா அப்படின்னு. டேய், அவரே செட் பண்ணுவாராடா, அவருடைய உயிரை வந்துட்டு வந்து பணைய வச்சு ஒரு பிரசிடென்ட் எலெக்ஷன் நிப்பாராடா அவரு? நிப்பாரு. ஏய் அப்படிலாம் நிக்க மாட்டாரு அவரு, அவர் ஒன்னும் அப்படிலாம் நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு ஆளே கிடையாது முதல்ல, தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்புடைய சப்போர்ட்டர்ஸ் ஆதரவாளர்களும் இந்த பக்கம் வந்துட்டு ட்ரம்ப்புடைய ஆதரவாளர்களாக இல்லாத அதற்கட்சி மக்கள் இவங்க எல்லாரும் வந்து இப்படி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நடந்துட்டு இருக்கு. இதுல இப்ப என்ன கனெக்ஷன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் தலைமை இந்த மாதிரி டிராமாவெல்லாம் நிறைய பண்ணாரு. இந்த ரூலை கொண்டு வர போறேன், அந்த ரூலை கொண்டு வர போறேன். அதுக்கு முன்னாடி வந்தப்ப அப்படி அதே தான் பண்ணிட்டு இருந்தார் ரெண்டாயிரத்தி பதினாலு. ஸோ இவர் வந்து ஆட்சிக்கு இருக்கும் டைம்ல எப்பவுமே இவர் இந்த மாதிரி டிராமாவெல்லாம் பண்றது கொஞ்சம் யூஸ்வலான விஷயம் தான் எலெக்ஷனுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஒரு இது வருது. ஆனா என்னன்னா, இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துல நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியாது. நம்ம அந்த நாட்டிலையும் இல்லை, சும்மா இங்க வேற நியூஸ்ல பாக்குறோம், வீடியோல பாக்குறோம், வருஷம் முழுக்க அந்த நாட்டுடைய அரசியலை நம்ம ஃபாலோ பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்மளால அப்படி பொத்தாம் பொதுவா ஒரு விஷயத்த சொல்லிட முடியாது. ஆனா Trump அவர்களுடைய காதில் பட்டது முதல்ல ஒரு குண்டு தானா? அது துப்பாக்கியால துளைக்கப்பட்ட ஒரு குண்டு தான் இங்க வந்து ஒரு காதுல வந்து பட்டுச்சா, இல்ல துப்பாக்கி குண்டே கிடையாதா? துப்பாக்கி குண்டு வந்து வேற எங்கேயோ பட்டு அந்த கண்ணாடி ஏதோ வந்து வந்து இதாகி அவருடைய இந்த வாய்ஸ் ஓவர் இங்க வச்சிருந்தாருல, இது ஏதோ இல்ல இந்த மைக்கு இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு அடிச்சு அந்த கிளாஸ் தான் அவருடைய காதுல அடிச்சுது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. ஸோ இந்த டெலிபிராம்டருடைய இது வந்து உடஞ்சி இவர் மேல அடிச்சுதா, குண்டே பட்டு தாதை உழைச்சிட்டு போச்சா? இல்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவர் எந்திரிச்சு நடந்து போகும்போது ரைட்டா ரத்தம் மட்டும் சொட்டிக்கிட்டு இருந்துச்சு, இந்த ரத்தம் வரதுக்கு முன்னாடி கீழே ஒரு பத்து செகண்ட் படுத்தே கிடந்தாருல, இங்க கீழே ஒரு பாஞ்சு செகண்டா கீழே போனாரு, இவனுங்க ஆளுங்கெல்லாம் ஃபுல்லா சுத்தி நின்னுட்டாங்க. அப்படியே சுத்தி நின்னு என்ன பண்ணாங்கன்னே தெரியல. எந்திரிக்கும் போது காதுல ஒரே ரத்தமா இருந்துச்சு. ஒருவேளை அங்க இவங்களே சேர்ந்து எதையா வச்சு ஒட்டிக்கிட்டு தேய்ச்சி விட்டு வந்திருப்பாங்களா என்ன இப்படின்ற சந்தேகங்களை நிறைய பேர் கிளப்புறாங்க. சில பேர் என்ன கேட்கறாங்க, அடுத்ததாக ஒரு குண்டு, அதாவது ஒரு ஸ்னைப்பர் குண்டு அங்கிருந்து நூத்தி முப்பது மீட்டர் தூரத்துல வருதாமா அந்த குண்டு. அப்படிப்பட்ட குண்டு வந்து உன் காதுல அடிக்குது அப்படின்னா காது தோல் கீஞ்சுது அவனா இந்நேரத்துக்கு அப்படியே உரசிட்டு போறதுக்கு அது என்ன என் கையா குண்டு எப்படி நான் உரசிட்டு போவோம் அவன் சொல்றானீங்கன்னு நம்புறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. இது வேற ஒரு பக்கம்.
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இதுக்கு முன்னாடி சில வருடங்களுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறு நினைக்கிறேன், ஒரு சில வருடங்களுக்கு முன்னால Trump அவர்கள் இதே மாதிரி வந்து ஒரு இடத்துல ஒரு மீட்டிங் நின்றுட்டு இருக்கும்போது, ஒரு க்ளோஸ்ட் ஸ்பேஸ் மீட்டிங், அங்க இருக்கும்போது திடீர்னு ஒரு ஆக்டிவ் ஷூட்டர் ஒருத்தன் நிக்கிறான்னு டபக்குன்னு ஒரு குனிஞ்சு எடுத்து தூக்கி போட்டு ஓடினாங்க. இங்க என்னங்க இவர் இப்படியே நின்றுட்டு இப்படி கீழே குனிகிறாரு, பதினஞ்சு செகண்ட் கழிச்சு எழுந்துட்டு அப்படின்னு கெட்ட வார்த்தையில எல்லாரையும் பார்த்து கத்திட்டு அப்புறமா தான் ரத்தத்தோட ஓடுறாரு அப்படின்றாங்க. அதுக்கு மக்கள் என்ன பதில் சொல்றாங்க, ஐயா அங்க ஒரு கன்னர் முன்னாடி நின்றுட்டு இருக்கான், ஆக்டிவ் ஷூட்டர், உன்னை எந்த நேரம் வேணா சுடலாம்னு தெரிஞ்சு அவனா ஒருத்தன் நிப்பானா, டப்புன்னு தூக்கிட்டு எல்லாம் கவர் பண்ணி ஓடுதான் செய்வாங்க. ஆனா இங்க ஒருத்தன் சுட்டான், சுட்டவன நம்ம ஆளுங்க அங்க சுட்டுட்டாங்க. சுட்டதுக்கு அப்புறம் இப்ப இவர் தைரியமா நின்னு பரவாயில்ல நாம் ஜெயிப்போம், வீழ்வேன் என்று நினைத்தாயோ வசனம்லாம் பேசத்தான் செய்வான்றான். டேய் முதல்ல இவங்க பதிலுக்கு அவனை சுட்டுட்டான்றது இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, ஒருவேளை சுத்தி நின்ன செக்யூரிட்டி கார்ட்ஸா சொல்லிருக்காங்க, அண்ணே அண்ணே கவலைப்படாதீங்க, உங்களை சுட்டோம் நாங்க சுட்டோம், தைரியமா எந்திரிச்சு இல்லைங்க, நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். இப்படி நிறைய வியூகங்கள் இதுக்குள்ள இருக்குது. நம்ம இதை எல்லா கோணத்துல இருந்தும் யோசிக்கணும். ஒரு பத்தாம் பொதுவா ஒரே சைட்ல இருந்து மட்டுமே எப்பவுமே யோசிக்க கூடாது. இது ஒரு புறம். இதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என் தலைமை ஒரு சம்பவத்தை பண்ணாப்புல, உம் நல்லா ஞாபகம் இருக்கு, இப்ப கூட கண்ணுக்கு குளிர்ச்சியா. புல்வாமா அட்டாக் அப்படின்னு ஒண்ணு நடந்துச்சு. அந்த புல்வாமா அட்டாக்ல மோடி அவர்கள் அப்ப இறந்து போன அந்த நூத்தி முப்பது சுச்ச ஆர்மி மென் ஜவான்ஸ் அவங்களுக்காக என்ன சொன்னாரு அப்படின்னா, பாகிஸ்தான் வீரர்கள் உங்களை கொன்று விட்டார்கள். யாருன்னு சொன்னா, நான் சொல்கிறேன், கொன்றவர்கள் பாகிஸ்தான்காரர்களே. இப்ப மக்கள் கேக்குறாங்க, பாகிஸ்தான்காரங்க அப்புறம் வேற யாரும் கொல்லுவான், அவன் தான் கொல்லுவான், அவர் கரெக்டா தான் சொல்றாரு. ஐயா இல்லைங்கய்யா, இவங்களே ஒருவேளை குண்டு வச்சு, ஏய் என்னடா பேசுற நீ, ஒரு பிரதமர் அப்படி யாராவது ஒருத்தர் பண்ணுவாராடா, இவர் பண்ணுவாருங்க அப்படின்னு ஒரு தரப்பும் சொல்லப்பட்டுச்சு. அப்புறம் பின்னால் பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாள் வந்து ஒரு முக்கியமான பொசிஷன்ல அந்த ஆர்மியில பிரதமருக்கு மிக அருகில் வேலை செஞ்ச ஒருத்தர் வெளியே வந்து ஒரு உண்மைகளையும் சொல்ல ஆரம்பிச்சார் ஒரு இரு வருடங்களுக்கு முன்னால். அது உங்களுக்கு நான் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் சொன்னார், அந்த இடத்துல வந்து Narendra Modi அவர்கள் நினைச்சிருந்தா அவங்களை காப்பாத்திருக்கலாம், இல்ல அவங்க பஸ்லயே போகட்டும் போகட்டும் அவர் தான் விட்டாரு, அப்ப எங்களுக்கு புரியல, இன்னைக்கு புரியுது அப்படின்னு. சோ அதனால என் தலைவனை மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த அட்லீஸ்ட் வேற யாரோ கொண்டு இருந்தாலும் கூட அதை எப்படி பொலிட்டிக்கலா மாத்துறாரு பாருங்க என் தலைவன். அங்க பாகிஸ்தான் இந்த நாட்டுக்குள் வரக்கூடாது, உங்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் யாருக்கு நீங்கள் ஓட்டு போட வேண்டும், எனக்கு சொல்றா. ஆனா உள்ள கொண்டு வந்து பாகிஸ்தான்காரன் நாளை காலையில உங்க வீட்டுக்குள்ள நிப்பான், இந்தியாவே பாகிஸ்தான்காரன் ஆக்கிபை பண்ணிடுவான். உங்க எல்லார் வீட்டு வாசல்லையும் வந்து காலிங் பெல் இருக்கோ இல்லையோ ஒரு பாகிஸ்தான்காரன் துப்பாக்கியோட நிப்பான். என்ன பண்ணும் இப்ப சொல்லு, உனக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை நிலைமை ஏற்படணுமா? இன்னைக்கு இறந்து போன நூத்தி முப்பது ஜவான்ஸ் மாதிரி நீங்களும் நாளைக்கு சாகணுமா? ஒரு ஆர்மி மேன்கே அந்த ஒரு இது கிடையாது காஷ்மீர் எல்லையில. நாட்டில் இருக்கிற உங்களுக்கு எல்லாம் எங்க இருக்குது பாதுகாப்பு? நான் இருந்தா மட்டும்தான் உங்களெல்லாம் காப்பாற்ற முடியும். இப்ப சொல்லுங்க, யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
வெரி குட் அப்படின்னு என் தலைவன் ஒரு வேலையை பார்த்தாப்புல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அப்ப அது மாதிரி கூட இன்னைக்கு Trump பண்ணிருக்கலாம், சொல்ல முடியாது. ஸோ அதனால இந்த விஷயத்துல பல கோணங்கள் இருக்குது. அதை வந்துட்டு ஆராய போனீங்கன்னா நல்ல வேளை நம்ம அமெரிக்கால இல்லை, இங்க இருக்கிறனால நம்மளால இதெல்லாம் பேச முடியுது. அமெரிக்கா இருந்துட்டு எவனா அதை பேசிக்கிட்டு இருந்தான்னா, ஏண்டா ஒருத்தன் காதுல குண்டு தொலைச்சு போய்க்கிருக்கு, ஏடா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்களாம் அப்படின்னு அது போவோம் இல்லையா? அதனால மக்கள் ரொம்ப யோசிச்சு ரெண்டாவது நாள் மூணாவது நாள் போய் இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க அதை பத்தி. ஏய் எனக்கு தெரிஞ்ச அந்த ஆள் நடிக்கிறான், மேலே ஏறுன்னு வணக்கம் போறான், ஜாலியா என்ஜாய் பண்றான். இப்போ அவருடைய கேம்பெயினே வேற லெவல்ல போயிடுச்சு. இப்ப கேம்பெயின் வந்து உச்சகட்டத்துக்கு போயிட்டு இருக்குது. மக்கள் கூட்டம் முன்னாடி வந்ததை விட இப்ப அடுத்தடுத்த கேம்பெயினுக்கு இன்னும் வருது. Come on Trump, come on come on come on, ஏ இப்ப வேண்டா வரீங்க என் தலைவனை சொல்றதுக்கு, வாடா வாடா என் தலைவனை தொட்டு பாடுறா அப்படின்னு இப்போ வந்து கூட்டம் அலமோத ஆரம்பிக்குது. அவங்க கேம்பெயின் எந்தெந்த மாகாணங்கள்ல எந்தெந்த ஊர்கள்ல பண்ணணும்னு நினைச்சாங்களோ இப்ப அந்த ஒவ்வொரு மாகாணங்கள்லயும் அவங்க பண்ணக்கூடிய கேம்பெயினுடைய விரிவு அடைஞ்சிருக்குது. இன்னும் நிறைய இடங்களுக்கு போய் செல்ல போறாரு இவர் நம்ம Trump அவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இது வந்து ஒரு பொலிட்டிக்கலி ஸ்டேஜ் டிராமாவா இல்லையான்றதை நம்மளால ஒரு வீடியோல அப்படி சாதாரணமா சொல்ல முடியாது. நம்ம ஒன்றும் எஃப்பிஐ கிடையாது. அதனால வந்து இதை வந்து நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பட் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்க தயவு செய்து comment செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்களா? அரசியல் வந்து நம்ம இந்திய அரசியலை தாண்டி உலக அரசியலை பார்க்கக்கூடிய நபரா நீங்க? இந்த மாதிரி உலக அரசியல் சம்பந்தப்பட்ட நிறைய வீடியோக்களையும் இப்படி உங்களுக்கெல்லாம் புரியக்கூடிய அளவுல ரொம்ப தெளிவா சாதாரணமா ஒரு வீடியோவா நிறைய போடணும்னு எதிர்பார்க்குறீங்களா? comment செக்ஷன்ல சொல்லுங்க. ஒரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை உங்களுக்கு உங்கள் பாலா. Okay, bye.